வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு ராமர் பாலம் பற்றி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். முதல்ல ராமர் பாலம் எங்க இருக்குன்னா, நம்ம தமிழ்நாட்டுல தனுஷ்கோடில இருந்து இலங்கையில இருக்க மன்னார் அப்படிங்கிற தீவு வரைக்கும் சுமார் ஒரு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை இருக்கு. சரி, இதுக்கு ஏன் ராமர் பாலம் அப்படின்னு பேர் வந்துச்சு? ராமாயண காலத்துல இருந்த ராமர் இலங்கைக்கு செல்ல தடையாக கடல் இருந்தது. கடலை கடந்து இலங்கைக்கு சென்று சீதாவை மீட்க ராமரின் படைகள் அனைவரும் சேர்ந்து கடலுக்கு நடுவே சுண்ணாம்பு மற்றும் மணல் ரெண்டையும் கொண்டு பாலத்தை கட்டினார்கள் என்று ராமாயணத்தில் ஆதாரமாக இருக்கிறது. இதனால் இதுக்கு ராமர் பாலம் என்று பெயர் வந்தது. ஆங்கிலத்தில் இதற்கு ஆடம்ஸ் பிரிட்ஜ் என்ற பெயரும் உள்ளது. நாசா மற்றும் இஸ்ரோ போன்ற விஞ்ஞானிகள் இது பல ஆயிரக்கணக்கான ஆண்டுக்கு முன் உருவானது என்று தெளிவாக சொல்கிறார்கள். என்னதான் இருந்தாலும் அறிவியல் உலகத்துக்கு இது இன்னும் மனிதர்களால் கட்டப்பட்டதா இல்ல இயற்கையாக உருவானதா என்பது கேள்விக்குறியாக தான் இருக்கு. சரி, உங்களுக்கு என்ன தோணுது? ராமர் பாலம் உண்மையா இல்ல இயற்கையா உருவான அமைப்பா? கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.